எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய subject, can we commercialise Raja Yoga meditation? ராஜயோக தியானத்தை வியாபார ரீதியில் செய்யலாமா? சமீபத்தில் ஒரு ஆத்மாவோட தொடர்புக்கு வந்தேன். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில ஆத்மாக்கள் ராஜயோகத்தில் பிஹெச்டி பண்ண முயற்சி பண்ணுறாங்க. அதாவது இந்த அவ்யக்த வாணின்னு சொல்கிறோம் இல்லையா, 1969 to 2017 அந்த வாணியில் மையமாக வச்சு அதில் பாபா சொல்லக்கூடிய ஒரு பாயிண்ட்டை மையமாக பயன்படுத்தி அதில் பிஹெச்டி வாங்க முயற்சி பண்ணுறாங்க. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியும், பாசிட்டிவ் அஃபர்மேஷன், அதை பற்றி பரமாத்மா ராஜயோகத்தில் என்னென்னலாம் சொல்லியிருக்கிறார், இது வந்து நம்ம நடைமுறை வாழ்க்கைக்கு எப்படி பயன்படும், அந்த மாதிரி ரீதியில். அப்போது எல்லா வாணியும் படிக்கணும், 1069 வாணியும் படிக்கணும். அதில் பாசிட்டிவ் அஃபர்மேஷனை பற்றி பாபா எங்கெங்கெல்லாம் சொல்லியிருக்காருன்னு கண்டுபிடிக்கணும். அதை வச்சு ஒரு தீசிஸ் ப்ரெசென்ட் பண்ணி பிஹெச்டி வாங்கணும். இது ஒரு எக்ஸாம்பிள். அதே மாதிரி ஹாப்பினஸ், பீஸ், பியூரிட்டி, இப்படி ஒரு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அந்தந்த வார்த்தைக்கு ராஜயோகத்தில் என்னென்ன விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, இது இப்படி வச்சு பிஹெச்டி வாங்குறதுக்கு ஒரு டீம் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க எனக்கு எப்படி தொடர்புக்கு வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்காக வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நிலைமையில இந்த ராஜயோக வாணியெல்லாம் வந்து பிடிஎஃப் ஃபார்மேட்ல இருக்கு. பொதுவாக வந்து பிடிஎஃப் வந்து இமேஜஸ்ல உருவாக்கப்பட்ட பிடிஎஃபாக இருந்தால் நீங்கள் சர்ச் பண்ண முடியாது. அப்போது ஒரு வாணிக்குள்ளே எங்கெல்லாம் அந்த சப்ஜெக்டில் தேடி என்ன சொல்லியிருக்காரு பாபா கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஏன்னா இமேஜ் கூட போய் நீங்கள் சர்ச் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ இவங்க என்ன கேட்குறாங்க என்கிட்ட, கிட்டத்தட்ட 1069 வாணி இருக்குது, அது அவ்யக்த வாணி மட்டும். இதையெல்லாம் சேர்த்து ஒரே ஒரு வேர்ட் ஃபைலாக கிரியேட் பண்ணி தர முடியுமா, அதுக்கு நீங்கள் சாஃப்ட்வேர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. இதெல்லாம் நான் பண்ணதில்லை. சரி, நல்ல விஷயம் இல்லை. இவங்க ஏதாவது பிஹெச்டி பண்ணுறவங்க ஒரு 10-50 பேர் பிஹெச்டி பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க எல்லாம் பாபா சேவையை உலகம் ஃபுல்லாக கொண்டு போவாங்கல்ல, ஸோ இதுக்கு நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்க ஃபஸ்ட்டு என்னை பார்த்து கேட்ட கேள்வி, இந்த சாஃப்ட்வேர் பண்ணி தரதுக்கு நீங்கள் எவ்வளோ காசு கேட்பீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆக்சுவலாக என்னுடைய பார்வை என்ன அப்படின்னு சொல்லிடுறேன் பாருங்க. இந்த ராஜயோகம் நாலேஜ் வந்து இறைவன் நமக்கு கொடுத்தது, அவர் எங்கேயும் நம்மக்கிட்ட சார்ஜ் எல்லாம் பண்ணலை. இதே ராஜயோக நாலேஜை நான் வந்து என்னுடைய சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் கொடுக்கறதும் ஃப்ரீயாக தான் கொடுத்தாகணும். ஏன்னா நாலேஜ் அப்பா கிட்டேருந்து வாங்கியிருக்கேன், நான் என் சகோதர சகோதரி ஃப்ரீயாக கொடுக்குறேன். அதனால தான் நம்ம யூடியூப் சேனல் வந்து ஃப்ரீ. ஓகேவா? ஸோ நம்ம எங்கேயுமே அதுக்கு சார்ஜ் பண்ணுறது இல்லை. யாரோ ஃபோன் பண்ணி எனக்கு நாலேஜில் டவுட் கேட்குறாங்க, ஷேர் பண்ண சொல்கிறாங்கன்னா நான் சொல்லிக் கொடுக்குறோம் ஃப்ரீயாகவே. ஏன்னா எனக்கு ஃப்ரீயாக கிடச்சி நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன். ஓகேவா? இப்போ இது வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, சாஃப்ட்வேர்லாம் பண்ணி கொடுக்குறாருல, ஸோ அவங்க பார்வையில் அது கரெக்டாக இருக்கலாம், நான் அது தப்பெல்லாம் சொல்லலை. நான் என்ன சொன்னேன்னா, என்னோட சகோதரர்கள் பிஹெச்டி பண்ணுறாங்க, என்னோட சகோதரிகள் பிஹெச்டி பண்ணுறாங்க, அவங்களுக்கு சாஃப்ட்வேர் சப்போர்ட் தேவைப்படுது. நான் என்னோட சகோதர சகோதரிகளுக்கு ஃப்ரீயாக பண்ணித்தரேன். இதுதான் என்னுடைய பார்வை. அவங்க எப்போ பார்த்தாலும் என்கிட்ட ஃபோன் பண்ணும்போது இதுக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணீங்க, எவ்வளோ அமௌண்ட் சொல்லுங்கள், எவ்வளோ ஆகும்னு சொல்லுங்கள், இதே பேசிகிட்டு இருக்காங்களா? எனக்கு பரவாயில்ல, நான் கமர்ஷியலாக பண்ணணும்னா வெளியே ஏதாவது கம்பெனிக்கு பண்ணி கொடுத்துட்டு போயிடலாம். 50,000, 1 லட்சம், 1 கோடி இதெல்லாம் சொல்லி அந்த அமௌண்ட் அவங்க தருவாங்கன்னா வாங்கிக்க வேண்டியது நம்ம பண்ணி கொடுக்கலாம். நான் ஏன் என் சொந்த சகோதரர்கிட்டும் சகோதரிகிட்டும் காசு வாங்கணும்? எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. நான் எத்தனையோ வாட்டி சொல்லிட்டேன். ஆனால் எத்தனை வாட்டி அவங்க எனக்கு ஃபோன் பண்ணாலும் எவ்வளோன்னு சொல்லுங்கள், எவ்வளோன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. ஆனால் நான் கடைசி அந்த ப்ரோக்ராம் பண்ணிட்டேன். ஓகேவா? அதாவது அந்த சாஃப்ட்வேரை பண்ணி கொடுத்துட்டேன். இவங்க என்ன பண்ணணும்னா ஒரு ஃபோல்டரு, அந்த ஃபோல்டருக்குள்ளே வாணி எடுத்து உள்ளே போடணும். அதுக்குள்ள வேறு ஒரு ப்ரோக்ராம் ஏற்கனவே நம்ம வந்து உங்களுக்கு டெமோவே காமிச்சிருப்பேன். அதை கிளிக் பண்ணால் உடனே அந்த வேர்ட் ஃபைல் கிரியேட் ஆகிடும். அந்த வேர்ட் ஃபைலில் எத்தனை வாணி கொடுத்தீங்களோ அந்த எத்தனை வாணியும் வேர்ட் ஃபைலில் வந்துருக்கும். ப்ரொவைடட் அந்த வேர்ட் ஃபைல், அந்த பிடிஎஃப் ஃபைலுன்றது வந்து டெக்ஸ்ட்னால உண்டானதாக இருக்கணும். இமேஜாக இருந்தால் இங்கே வராது, அவ்வளோதான். இவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் 1069 போட்டு எனக்கு இது பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். யார் பிஹெச்டி பண்ணுறாங்க அவங்க பண்ணட்டும். சாஃப்ட்வேர் கேட்டாங்க, கொடுத்துட்டேன். நான் வந்து ஒரு பானை சுட்டுக்கு ஒரு சுருப்பாதான்ற மாதிரி 5 ஃபைல் போட்டாலோ ஒரு 10 ஃபைல் போட்டாலோ ஒரு வேர்ட் ஃபைல் கிரியேட் ஆகுதுன்னு உங்களுக்கு கணக்கு காட்டுறேன். நமக்கு ஏற்கனவே நம்ம வந்து நம்ம டிவைன் கனெக்ஷன் வெப்சைட்டில் இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ், தெலுங்குல வந்து அவ்யக்தவாணி 100% இருக்குது. 1969 to 2017 இருக்குது. படிக்கிறவங்க, ப்ராஜெக்ட் பண்ணுறவங்க, பிஹெச்டி பண்ணுறவங்க அதை டவுன்லோட் பண்ணுங்க, இந்த ஃபோல்டரில் போடுங்க, இந்த ப்ரோக்ராம் ரன் பண்ணுங்க, வேர்ட் ஃபைல் வரப்போகுது. இதுக்கு மேலே ஸ்பூன் ஃபீடிங் நான் எப்படி தர முடியும்? உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, இதுக்கு எவ்வளோ ஆகணாலும் சொல்லுங்க, நான் காசு தரேன். நான் ராஜயோகத்தை வந்து கமர்ஷியல் ஆங்கிளில் பார்க்கல. அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் பிஹெச்டிக்கு தேவையான விஷயங்கள் நான் பண்ணிக்கிறோம், இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது டாக்குமெண்டேஷன் அந்த மாதிரி இதில் வரும், இதுக்கு வந்து நாங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இது வேறு யாராவது ஒருத்தவங்க பண்ணி கொடுத்தா அதுக்கு நாங்கள் காசு கொடுத்துருவோம், அது நீங்கள் எனக்கு பண்ணி கொடுங்க. நான் அப்படி சேவை பண்ணுறதில்லை, பண்ணுறதே இல்லை. என்கிட்ட வந்து நிறைய பேர் பாபா சேவை நான் பண்ணுறேன், எனக்கு இந்த ஐடியா இருக்குன்னு வருவாங்க. அந்த ஐடியாவை உயிர் கொடுத்துருவோம். இப்படி தான் ஒரு தம்பி வந்தார். அவர் என்ன சொன்னார்னா, அண்ணா நான் வந்து எண்ணம் போல் வாழ்வு பல லாங்குவேஜில் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னாரு. என்ன விஷயம்னு கேட்டேன். எல்லாருக்குமே தெரிஞ்சால் நல்லா இருக்கும்ல. சரி, பண்ணுறதா இருந்தால் பண்ணிட்டு போப்பா. என்ன நான் என்னோட வீடியோ எடுத்து நீ போடுறதுக்கு பர்மிஷன் தரணுமா? எடுத்துக்கோ, சந்தோஷமாக பண்ணுன்னு. இல்லைண்ணா எனக்கு வந்து வேற எந்த லாங்குவேஜும் தெரியாது, என்ன பண்ணணும்னு கேட்டேன். தமிழும் தெரிஞ்சு இப்போ தெலுங்கும் தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தாருன்னா தமிழ் படிச்சிருவார், அவர் தெலுங்குல டைப் பண்ணி கொடுப்பார், அதை வந்து நான் இமேஜ் ஃபைலாக போட்டு நான் பண்ணிவிடுவேன். சார் நான் என்ன பண்ணணும்னு அந்த மாதிரி தெரிஞ்ச ஒருத்தனை கூப்பிட்டு வந்து எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணணும். ஒரு வாட்ஸ்அப் குரூப் க்ரியேட் பண்ணி கொடுத்துருங்க, அதில் நானும் நீங்களும் அந்த ஆத்மாவும் இருப்பாங்க. நான் வந்து அந்த என்ன வீடியோன்றத வீடியோ போடுவேன், அவங்க அந்த வீடியோவில் வந்து டெக்ஸ்ட்டை கூட நான் சாஃப்ட்வேரில் எடுத்துருவேன், கொடுத்துருவேன். இவங்க அதை ரெடி பண்ணி எனக்கு வந்து டைப் பண்ணி எனக்கு அந்த பாஷையில் கொடுக்கணும் அப்படின்னாரு. அப்படியே நாங்கள் என்ன பண்ணோம், கடை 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 போது 9 லாங்குவேஜில் கொண்டு வந்துருக்கோம்.
ஓகே, ஆக்சுவலாக அந்த ஐடியா தம்பி இது இன்னைக்கு வரைக்கும் அந்த தம்பி தான் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஓகேவா? ஆனால் அவர் கேட்டதுனால நம்ம குரூப்ஸ் கிரியேட் பண்ணோம், நம்ம சொன்னதுனால நிறைய ஆத்மாக்கள் வந்திருக்காங்க, அவங்க அதை பண்ணிட்டும் இருக்காங்க. அப்போ இதில் என்ன பண்ணியிருக்கோம், அந்த தம்பியோட ஐடியா அதுக்கு நம்ம உயிர் கொடுத்துருக்கோம். அந்த தம்பியும் ஃப்ரீயாக தான் பண்ணுறாரு, நம்மளும் ஃப்ரீயாக தான் பண்ணுறோம். பண்ணி கொடுக்குற அந்த 8 9 ஆத்மாக்களும் ஃப்ரீயாக தான் பண்ணுறோம். இதெல்லாம் வந்து எப்படியாவது இது ஒரு காரணமாக சொல்லி ராஜயோகத்தை தெரிஞ்சுக்கிட்டு ஆத்மாக்கள் உள்ளுக்குள்ளே வந்து ராஜயோகம் கற்றுக்கிட்டா நல்லா இருக்கும்ன்றதுக்காக எல்லாரும் பண்ணுறது. இது யாருக்குமே வந்து ஃபினான்ஷியல் இன்ட்ரெஸ்ட் இல்லை, கமர்ஷியல் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஓகேவா? அது மாதிரி தான் ஒரு சகோதரர் வந்தார். அவர் தான் அவ்யக்த வாணியெல்லாம் டவுன்லோட் பண்ணி வெப்சைட்டில் போடணும், நம்மக்கிட்ட வெப்சைட் இருக்குன்னு தெரியும் அவருக்கு, போடுவீங்களான்னு கேட்டார். அவர் ஒரு 3-4 மாதமாக போராடி டவுன்லோட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்தார். நான் சொன்னேன், ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, நான் சாஃப்ட்வேர் பண்ணி தரேன் அப்படின்னு நான் சாஃப்ட்வேர் பண்ணி கொடுத்தேன். நான் சாஃப்ட்வேர் பண்ணி கொடுத்ததுனால அவர்கிட்ட காசு கொடுக்கல, அவன் காசு வாங்கிக்கல. அவரும் என்ன சொல்கிறது, இவர் பண்ணார் அதுக்காக காசு கொடுக்கும் அப்படி அந்த ஆங்கிள் நாங்கள் யோசிக்கவே இல்லை. பாபா சேவை பண்ணணும், அவ்வளோதான். இப்போ என்னாச்சு, அடுத்த 2 மாதத்தில் 29 லாங்குவேஜ்லாம் அப்லோட் பண்ணிட்டோம். ஏன், அந்த சாஃப்ட்வேர் இருந்ததுனால கட கட கடன்னு வேலை முடிஞ்சுது. ஸோ பாபா சேவை நான் பாபா சேவையே பண்ணுறேன். நான் வேறு சில சீனியர் பிரதர்ஸ்கிட்டலாம் பேசியிருக்கேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இதை நீங்கள் கமர்ஷியலாக பார்க்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க சாஃப்ட்வேர் கேட்டாங்க, சாஃப்ட்வேர் பண்ணி கொடுத்தீங்க, ஒரு PDF to talk பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னு நினச்சி காசு வாங்கிக்கோங்க அப்படின்னு கூட சொன்னாங்க சில பேர். எனக்கு என்னோட சொந்த சகோதரர்கிட்டயோ சகோதரிக்கிட்டயோ பைசா வாங்குற இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் அதில் இன்ட்ரெஸ்ட் காட்டிக்கவே இல்லை. இப்போ என்னோட ஐடியா என்னென்னா, நான் அந்த சாஃப்ட்வேர்லாம் பண்ணிட்டேன், இது நம்ம வெப்சைட்லேயே போட்டு விட்டுலாம். அந்த வேர்ட் ஃபைல் நம்ம கிரியேட் பண்ணணும்னா அதில் போட்டு விட்டோம்னு வச்சுக்கலாம், யாருக்கு தேவை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்காங்க, அவ்வளோதான். அதுக்கு அடுத்தது வேற ஒரு ப்ராஜெக்ட் கேட்டாங்க. என்னென்னா, அந்த வேர்ட் ஃபைலில் வந்து சர்ச் பண்ணி, அது இப்போ 4000 5000 பேஜ் இருக்குது. அந்த 5000 பேஜ்லேயும் போயிட்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பியூரிட்டி அப்படின்னு வேர்டு சர்ச் பண்ணோன்னா இந்த பியூரிட்டின்ற வரக்கூடிய சென்டென்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு நோட் பேடில் கிரியேட் பண்ணி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் இந்த பேஜில் நம்பரில் இருக்குது அப்படின்னு அதை கொடுத்துரும். கடைசி கீழே ஒரு ஸ்கிரிப்ட் என்ன கொடுக்கும்னா, இந்த மொத்த வேர்ட் ஃபைலில் பியூரிட்டின்ற வார்த்தை இத்தனை வாட்டி வந்திருக்கு அப்படின்ற இதுவும் கொடுக்கும். இதுவும் நான் பண்ணிட்டேன். இல்லைன்னா வருத்தம் என்னன்னா, அந்த டீமு ஃப்ரீயாக கொடுத்தா எடுத்து யூஸ் பண்ணவே இல்லை இது வரைக்கும். நாளைக்கு ஏதோ காசு கேட்பேன்னு நினச்சாங்களோ என்னன்னு தெரில. ஆனால் ஸோ நான் வந்துட்டு அந்த டீமோட டிஸ்டன்ஸ் ஆகிட்டேன். இப்போ நான் வந்து பெருசாக ஒன்றும் அவங்க கூட இது போகிறது, அவங்களும் எனக்கு ஃபோன்லாம் பண்ணுறது இல்லை. பாருங்களேன், இது வந்து ஒருத்தருடைய பார்வை, ஓகேவா? என்னுடைய பார்வை வந்து என்னுடைய சகா பிரதர்ஸ் கிட்ட சிஸ்டர்ஸ் கிட்ட வந்து பிஸ்னஸ் ஆங்கிளில் பண்ணணும்னு அவசியம். இதுக்கு அர்த்தம் எனக்கு காசே வேண்டாமானா காசு நிறைய வேணும். இப்போ குழந்தைய வந்து காலேஜ் போடணும், லட்சக்கணக்கில் காசு தேவை, அது வேறு விஷயம். இப்போ நான் சாஃப்ட்வேர் பண்ணி கொடுக்குறேன், இதனால் அவங்க நல்லா படித்தாங்க, இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க எனக்கு தரணுன்னா என் ஃபோன் நம்பர் இருக்குது, ஜிபே இருக்குது, அவங்க எவ்வளோ வேணாலும் பண்ணலாம். 1000 ரூபா போடலாம், 10,000 ரூபா போடலாம், 1 லட்ச ரூபா கூட போடலாம். இது பாபா சேவைக்கு பயன்படுத்திக்கங்கன்னு சொன்னால் அது வேறு விஷயம் டோட்டலாக. இது கமர்ஷியலாக பார்க்காதீங்க. இந்த சாஃப்ட்வேர் பண்ணி கொடுத்தா இவ்வளோ ரூபான்னு கணக்கில் பேசாதீங்க அப்படின்னு தான் சொல்கிறேன் நான். நீங்கள் ஃப்ரீயாக கூட எடுத்துக்கோங்க, பிஹெச்டி பண்ணுங்க, நல்லா இருங்க, சேவை பண்ணிட்டு போயிட்டு இருங்க, அது கூட பண்ணுங்க, எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது. இப்போ அதான் சொன்னேன், வெப்சைட்டில் நம்ம போட போகிறோம், யார் வேணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம், யார் வேணால் அதில் பிஹெச்டி பண்ணிக்கோங்க, நல்லா நல்லா இருங்க, அவ்வளோதான். அதை மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ யாருமே இந்த கமர்ஷியல் ஆங்கிளில் ராஜயோகத்தை வச்சு என்னை அணுக வேண்டாம் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். ஓகே, எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. எங்கள் அப்பா எனக்கு நாலேஜ் ஃப்ரீயாக கொடுத்தாரு. அந்த நாலேஜை நான் என் சகோதரிகளுக்கும் சகோதரிகளுக்கும் ஃப்ரீயாக கொடுக்குறேன். சாஃப்ட்வேர் பண்ணி கொடுத்தா கூட அதனால பாபா சேவை நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையில இவங்க பிஹெச்டி ஒரு 50 பேர் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. 50 பேரும் பிஹெச்டி முடிச்சு வந்தாங்கன்னா, அதுவும் ராஜயோகத்திலே வச்சு வந்து பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இன்டெப்த் நாலேஜ் இருக்கும்ல, அவங்க ஊர் ஃபுல்லாக பரப்புவாங்கல்ல, அவங்கவுங்க ஸ்டேட்டில் அவங்கவுங்க நாட்டில். அதுபடி பாபா சேவை நிறைய நடக்கும்ல. இதுக்கு நானில் மாதிரி உதவி இருக்கல. இதுதான் நம்மளுடைய தாட். நான் அவங்கள குறைலாம் சொல்ல மாட்டேன். அது ஒரு ஆத்மா எனக்கு தெரிஞ்ச ஒரு பிகேவே கிடையாது. ஆனால் என்ன சொல்கிறது, நாலேஜ் தெரியும், இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்காரு, இதெல்லாம் ப்ராக்டிஸிங் பிகே கிடையாது. அவரே சொல்கிறார் நான் ப்ராக்டிஸிங் பிகே கிடையாதுன்னு சொல்கிறேன். ஸோ அதனால தான் அவர் வந்து கமர்ஷியலாக பார்க்குறாரோ அப்படின்னு எனக்கு தோணுது. சரி, அவரை குறை சொல்ல வேணாம். நான் பண்ணுற ஒர்க்குக்கு ஃபீஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, அந்த வரைக்கும் அவர் தாட்டு நினைக்கிறார். நம்ம கஷ்டப்படுறோம்னு அவருக்கு தெரியுது. அதனால் இப்படி உதவி பண்ணலாம்னு நினச்சி கூட அவர் பண்ணலாம். ஸோ அது பக்கம்லாம் நான் போகல. நான் என்ன சொன்னேன், நீங்கள் சாஃப்ட்வேர் பண்ணி அது விஷயம் பைசா தரணும்னு சொன்னால் வெளி கம்பெனிக்கு கேளுங்க, அந்த கம்பெனிக்கு நம்ம சாஃப்ட்வேர் பண்ணி கொடுக்கலாம், லட்சக்கணக்கில் சார்ஜ் பண்ணலாம், நிறைய வாங்கிக்கலாம், நீங்கள் கூட வேணும்னா சர்வீஸ் சார்ஜ் ஒன்று எடுத்துக்கோங்கன்னு. அதுக்கெல்லாம் அவர் வரல. அவர் பண்ணுறது வந்து பிகே பசங்க ஆத்மாக்களுக்கு பிஹெச்டி, அது அவர் ஒரு இதாக எடுத்திருக்கார் பொழுது, ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி எடுத்திருக்கார். பிஹெச்டி நிறைய பேர் ராஜயோகத்தை பயன்படுத்தி பண்ண வைக்கணும்னு நினைக்கிறார். இதுவும் ஒரு வகையில் சேவை தான், அதை அவர் பண்ணிட்டு போட்டோம். ஸோ என்னுடைய தாழ்மையான புரிதல், ராஜயோகத்தை கமர்ஷியல் ஆக்கக்கூடாது. ஏன்னா அப்பா நமக்கு ஃப்ரீயாக அப்பா கொடுத்தது வந்து காசாக கொடுத்தாரு வச்சுக்கோங்க, நிறைய பேரால் பண்ணிருக்கவே முடியாது. என்னால் ராஜயோகம்லாம் ஃபார் எக்ஸாம்பிள் பேசிக் 7 days கோர்ஸ்க்கு 7000 ரூபான்னு வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க பிரம்மகுமாரிஸு, நான் ராஜயோகில் ஆகியிருக்கவே முடியாது ஃபினான்ஷியல் பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா. சரிங்களா? அது இறைவன் நமக்கு ஃப்ரீயாக கொடுத்தனால தான் இயக்கம் ஃப்ரீயாக கொடுக்குது. நம்ம ஃப்ரீயாக கிடைச்சதுனால தான் நம்ம யூடியூப்ல ஃப்ரீயாக சொல்கிறோம், நான் சக பிரதர்ஸ்க்கும் சிஸ்டர்ஸ்க்கும் கிடைக்கட்டும்ன்ற அந்த இதில் தான். சரியா? ஸோ எனக்கு ராஜயோகத்தை Commercialise பண்ணுறதுல உடன்பாடு கிடையாது. வேற ஒருத்தவங்களுக்கு இருந்தால் கூட நிறைய பேர் எனக்கு வந்து பண்ணுங்க, தப்பு ஒன்றும் கிடையாதுன்ற மாதிரி கூட அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் என் மனசு ஏற்றுக்கல. எனக்கு இப்போது ஆத்ம திருப்தியாக இருக்குது. அவங்க என்னை காண்டாக்டே பண்ணுறது இல்லை, அது வரைக்கும் சந்தோஷம். ஓகேவா? ஸோ நீங்கள் இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? Commercialise பண்ணுறதை பற்றி என்ன பார்க்குறீங்க? உங்கள் பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு டிஸ்க்ளைமர் ஒன்று சொல்லணும். அதாவது நம்ம வந்து அவ்யக்தவாணியோட MP3யும் பிடிஎஃப்பும் அப்லோட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 400 ஃபைல்ஸ். இது எப்படி போய் பார்க்கலாம்னா டிவைன் கனெக்ஷன் வெப்சைட்டில் போயிடுங்க. ரிசோர்ஸஸ்னு ஒன்று இருக்கும். அது கீழே பார்த்தீங்கன்னா அவ்யக்தவாணி PDF and MP3ன்னு இருக்கும். அந்த லிங்க் கிளிக் பண்ணால் பார்த்துடலாம். இதில் என்ன டிஸ்க்ளைமர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆக்சுவலாக எப்படி பண்ணுறோம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறேன். ஒரு சகோதரர் தான் இந்த PDF MP3 எல்லாம் எனக்கு ரெடி பண்ணி அனுப்புவார்.
அதை ஃபஸ்ட்டு நான் என்னோடய லேப்டாப்பில் கொண்டு வந்துடுவேன். என் லேப்டாப்பில் கொண்டு வந்து விக்ஸ்னு ஒரு வெப்சைட், அதில் தான் பண்ணுறோம், அதுக்குள்ளே போட்டுருவோம். அதுக்கப்புறம் அந்த ஸ்கிரிப்ட் நீங்கள் பார்க்குறீங்களே, அந்த டேட் ஒன்று இருக்கும், அதுக்கப்புறம் டைட்டில்னு இருக்கும், MP3ன்னு இருக்கும், பிடிஎஃப்னு இருக்கும், இந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதை ஸ்கிரிப்டை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணுவோம். அப்போ இந்த MP3க்கு லிங்க் கொடுக்கணும்ல, அது இந்த விக்ஸ்லேருந்து எடுத்து கொடுப்போம். அதை ரைட் கிளிக் பண்ணி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுவோம். அப்போ 400 MP3 400 PDF copy பண்ணி பேஸ்ட் பண்ணி காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, சில இடத்துல காப்பி பண்ணியிருப்போம், ஆனால் காப்பி ஆகியிருக்காது, இங்கே போய் பேஸ்ட் பண்ணியிருப்போம். அப்படி பேஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, மேலே இருக்கிறதும் கீழே இருக்கிறதும் ஒரே MP3யாக இருக்கும், இல்லை ஒரே பிடிஎஃபாக இருக்கும். இது வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது வந்து 99% கரெக்டாக இருக்கும். ஏதோ 1% எங்கேயாவது தப்பு நடந்திருக்கலாம். இதை நம்ம வந்து மேலோட்டமாக பார்க்கும்போது கண்டே பிடிக்க முடியாது. நீங்கள் அதுக்காக டவுன்லோட் பண்ணும்போது அது இது MP3 இப்படி இருக்குது, டைட்டில் இது இருக்குது, ஆனால் உள்ளே கேட்குற சவுண்டு வேறு மாதிரி, வேறு ஏதோ வாணி படிக்கிற மாதிரி இருக்கேன்னு நீங்கள் தான் கண்டுபிடிக்க முடியும். அந்த டைமில் நீங்கள் வந்து கொதிப்படையாமல் நீங்கள் எனக்கு என்ன சொன்னோம், இந்த பர்டிகுலர் டேட்டில் இருக்கக்கூடிய MP3யும் அந்த டைட்டிலும் சம்மந்தம் இல்லாமல் இருக்குது, வேற ஏதோ ஒன்று இருக்குது, மேலேயும் கீழே ஒரே இது வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த டேட்டை மட்டும் நம்ம நேரடியாக போய் பார்த்து அந்த ஃபைல் ஏற்கனவே இருக்கும் நம்ம இதில், ஒழுங்காக காப்பி ஆகாதனால இங்கே பேஸ்ட் ஆகலை அப்படின்றது தான் அதோடைய அர்த்தம். So human error is possible, சரியா? ஸோ நீங்கள் அப்படி தான் நீங்கள் இதை அணுகணும். ஸோ 400னா 400 ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணணும்னு தான் முயற்சி பண்ணுறோம். இந்த காப்பி பேஸ்ட் பண்ணும்போது ஏதாவது 1 2 எங்கேயாவது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம முன்னாடியே சொல்லிடுறோம், ஓகேவா? நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லிட்டீங்கன்னா அதை நம்ம போய் ஃபிக்ஸ் பண்ணிட்டோன்னா இதை 99 100 ஆக்கிடலாம், சரியா? அதனால் நீங்கள் தைரியமாக பாருங்கள், ஆல்மோஸ்ட் 99% கரெக்டாக தான் இருக்கும். எங்கேயாவது 1% மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அது நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம், யாராவது பார்த்து கண்டுபிடிச்சி சொன்னீங்கன்னா. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.